இந்த சாப்பிடு.
இங்கதானா?
நான் பார்த்ததே இல்லை இந்த புள்ளைய.
என்ன கண்ணுல பேசணும் நாங்க அப்படியே கண்ணிலே கண்ணிலே பேசுறோம்.
என் புள்ள முகமே வேற மாதிரி இருக்குது. ஓ, ரொம்ப லட்சணமா இருக்குதுப்பா, ரொம்ப லட்சணமா இருக்குது.
நீ எதுக்கு அவ பக்கத்துல உட்கார்ற? நீ இங்க உட்கார அன்சா.
அம்மா விடு விடுங்க விடுங்க. சரி விடு விடுங்க விடுங்க. இருங்க இருங்க இருங்க. நான் கொஞ்சம் அம்மா இல்லைங்கம்மா இருங்க.
சரி ஏச்சா பண்ண வேற மாதிரி ஆயிடுச்சு.
நான் இல்ல இல்ல நான் இவள்கிட்ட இருங்க இருங்க சொல்லிடுறேன்.
நீ சொல்ல வந்தது என்ன? இந்த மாதிரி பிராங்க் பண்ண போறேன் நீ நான் சொல்றேன் நீ கேளு, நான் சொல்றேன் நீ கேளுன்ட்ட.
ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன்.
நான் இருமா.
அம்மா அது இல்லைங்க. ஐயோ அந்த நிலைமை வந்து
இல்ல சாமி, நீ பண்றது அப்படித்தான் இருக்கு. ஓகேவா?
ஆமாமா, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சரியா? எப்ப சொத்து நம்ம பேருக்கு வரும்?
ஓகேவா?
எதுக்கு என்ன அடிக்கிற?
ரெண்டு நான் குழி தோண்டி நானே போய் படுத்துக்கிறேன்.
ஓகே சரி.
என் பிள்ளை வந்து நாசமா பண்ணிட்டான்னு சொல்லி குழி தோண்டி நானே போய் படுத்துக்கிறேன்.
ம் டைம் ஆச்சு. வரணும் இல்ல, நீ நின்னு பேசுற டைம் ஆயிட்டே இருக்கு.
நான் வரேன்.
நீ
மா, காரு பங்களாமா?
சும்மா ஏமாத்தி எனக்கு என் பிள்ளை கொண்டு என்ன இது பண்றீங்க? என்ன ரெண்டு கை போட்டு பெத்த பையன் மாதிரி நினைச்சு நீ இப்படி துரோகம் பண்றேன். உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
அம்மா அதனாலதான் நான்
அம்மா, கொரியா போலாமா மாமா?
கிளம்புறேன்.
ஏமா நீ என்னமா சந்துக்குள்ள பொந்துக்குள்ள பூந்து பூந்து ஓடிட்டு உட்காருமா. எடுத்த தண்ணி உனக்கு செட் ஆகு. நான் சொல்லிட்டு பைத்தியக்காரன்.
Hey guys, welcome back to our channel and hi, என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது இன்னைக்கு நான் மட்டும் தான் வந்திருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்க. எஸ், ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட அம்மா வீட்டில் இருக்கேன். ஒரு 2 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் இருக்கேன். அதனால தான் வந்துட்டு நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் எதுவுமே போட முடியல. ஸோ இன்னைக்கு வந்து என் மம்மியை நம்ம தரமாக ஒரு prank பண்ணுறோம். அது ஐமனுஃபர் சேனலில் வரும்னு சொல்லி எல்லாம் நினச்சிருப்பீங்க. பட் அதுதான் இல்லைங்கன்னா இங்கே நான் அன்ஷா எல்லாரும் சேர்ந்து என் அம்மா வந்து prank பண்ண போகிறோம். என் அம்மா வந்து குக் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் அம்மா வந்து எங்கள் அம்மா வந்து செம்மையாக வந்து prank பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் எல்லா அப்டேட்ஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சமைச்சிட்டியா?
சில்லி போட்டா சில்லி போட்டாச்சு.
போட போ.
தோசை
தோசை எல்லாம் வேண்டாம்
ஒரு தோசை சாமி.
வேண்டாம்.
A few minutes later.
ஏ அன்ஷா, என்ன இது 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்ன?
ஆ ஒர்க்கு முடிஞ்சிரி. ஆ வந்துட்டேங்க.
நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாமி.
சரி சரிங்கம்மா.
பாப்பா சொன்னா 2 நாள் கழிச்சு
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஒர்க் முடிஞ்சுங்கம்மா. அதான் டக்குன்னு ஆ ஆ
அப்படியா? இந்த பாப்பா சில்லி போட்டா நீ சாப்பிடு. இந்தா.
அப்படி சொல்லி போட்டு நாங்க சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடுவோம்.
சாப்பிடு.
சரி சரிங்க. ஆ
நல்லா இருக்கா சில்லி?
ம், சூடா இருக்கு, இன்னும் கடிக்கவே இல்லை.
ஏன் இப்பயே வந்துட்ட? 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்ன.
ட்ராக்கோட வந்திருக்கேன். சரி ஜீன்ஸ்.
தானா?
எங்கடி ட்ராக்கு, டிஷர்ட்டு, ஜீன்.
காபி போட்டப்பா?
ஆ வேண்டாம் வேண்டாம். நான் குடிச்சு தான் வந்தேன்.
ஜூஸு?
குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். நான் அப்பதான் வந்தேன்.
என்ன இன்னைக்கே கூட்டு போறியா? இன்னைக்கு என்ன கூட்டு போற? 2 நாள் கழிச்சு தானே கூட்டு போறேன்னு சொன்னேன்.
2 நாள் நான் வருவேன். ஒர்க்கு முடிஞ்சுச்சு, சரி அதெல்லாம் கூட்டிகிட்டு போவேன்.
இருக்கட்டும், 2 நாள் பொசுக்குன்னு போயிருப்பா. எனக்கு பொசுக்குன்னு போயிடுவோம். அவன் சொன்ன அஞ்சு 2 நாள் கழிச்சு வருமா, அது வரைக்கும் நான் இருக்கிறேன்னு சொல்லி திடீர்னு வந்து கூட்டு போறான்னு சொன்னா அப்புறம் எனக்கு
நான் பாத்திரமெல்லாம் அப்படியே கிடக்குது உள்ள எல்லாம் பாத்திரம், அதுக்கப்புறம் துணி எல்லாம்.
நான் என்ன வேலைக்காரியா?
அப்புறம் யார் செய்வது?
2 நாள் நான் வீட்டுல இல்லைன்னா பாப்பியா?
வேலைக்காரி வச்சுக்கிட்டா அப்ப நானு பேசாம பாத்திரங்கள் இருக்கு.
வேலைக்காரி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் வந்து நாளைக்கு காலையில வந்து வேலைக்கு வச்சு போட்டு வர்றதுன்னு பெரிய விஷயமா
ஆ பரவாயில்ல, கூட்டிட்டு போனா அப்புறம் நான் 2 நாள் கழிச்சு கொண்டு வந்து விடுறேன்.
வேண்டாம் சாமியா, இருக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாள், இருக்கிறேன்னு சொல்லி தான் வந்தது. பொசுக்குன்னு நீ வந்து 2 நாள் முன்னாடியே வந்து கூட்டு போனா எனக்கு கஷ்டமா இருக்கும் இல்ல, அப்புறம் அவ பொக்குன்னு போகும் இல்ல. 2 நாள் கழிச்சு போங்க.
சரி இருக்கட்டும்.
இல்ல நீ ஏதோ இருந்து 2 நாள் கழிச்சு போங்க. ஒரு தோசை செஞ்சு தோசை செய்ய போறேன், கார சட்னி இருக்கு, சாப்பிட்டு போட்டு எல்லாம் இருந்து போட்டு போங்க, சரியா?
ம் சரிங்க.
ஏய் யாரா இது?
வா வா
யார் இது?
உட்காரு.
யாரு?
சொல்றேன்
வாமா.
யாருமா? யாரு?
அன்ஷா கூட வந்தியா? யாரு?
சொல்றேன். ஒர்க் விஷயமா போயிருந்தேன் நானே, அப்படியே கிளம்பி வந்தேன் இந்த பக்கம்.
ஒர்க் விஷயம் என்ன ஒர்க்கா?
ஓ, ஒர்க்கு விட்டு இந்த பொண்ணு டிரா பண்றக்கா வந்தியா?
ம்
நான் பண்றது
ம் அப்படியே கிளம்பிட்டாங்க. போற வழியில அப்படியே ட்ராப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டேன்.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்றீங்களா?
ம்
தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி கொடு சாமி, கொண்டா
ம் இப்போ சாப்பிட்டு வந்தோம்.
எடுத்துக்கோங்க.
தண்ணி.
என்ன சாப்பிட்டுட்டு வந்த?
ஜூஸ் டீ எல்லாம் போய் குடிச்சிட்டு வந்தோம்.
அப்படி சாப்பிட
ம்
ஒரு 2 பேர் போய் தான் சாப்பிட்டு வந்தீங்களா?
சாப்பிட கொடு.
என்னம்மா எடுத்துக்கோ, இந்த சாப்பிடு.
ரெண்டு பேரும் ஒரே பக்கம் வேலை செய்றீங்களா? சரி, நைட்டு சாப்பிட்டு போங்க.
ம் ஆமாங்க.
நான் தோசை விடுறேன், தோசை சாப்பிடு.
ம்
வீடு எங்க பாப்பா? இங்கதானா?
நான் பார்த்ததே இல்லை இந்த புள்ளைய.
ஒரு நாள் நிறைய வீடு இருக்கும்.
நிறைய வீடு, ஒவ்வொரு வீட்டுலயும் வீடு
சரியா? உனக்கு அப்படியே குனியும் போது எல்லா வீடும் அப்படியே உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
எடுத்துக்கோங்க.
ஒரே பக்கம் வேலை செய்யறவங்கனாக்கா வந்து
ம்,
சரி, சாப்பிடும்போது சொல்லுங்க. அங்கம்மா தோசை தரேன்.
ஆ சரிங்க. ஆ ஆ
பேசிட்டு சரியா?
குடு. ஒன்னே ஒண்ணு கூட அன்சா, குடு அன்சா.
பேசிட்டு இருங்க. அந்த புள்ள பாரு வந்து பொக்குன்னு இருக்கு. பேசிட்டு இருக்க வேண்டியதுதானே.
என்ன ரெண்டு பேரும் ஏதோ சைகை காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஆ? என்ன சைகை காமிச்சிட்டே இருக்கியா?
செடிக்கு தண்ணி கூட ஊத்தாம காலையில வேலை அவசரம் சொல்லிட்டு போயிட்டு மணி பிளான்ட் தண்ணி கூட ஊத்தாம போயிட்டு
ஆமாங்க கரெக்ட்.
என்ன
வீட்டுக்குள்ளேயே வளர்த்திட்டு இருக்கோம் செடி. மணி பிளான்ட் இது வீட்டுக்குள்ளேயே வளர்த்திட்டு இருக்கோம்.
சரி சரிங்க. நான் வளர்த்திட்டு.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு விதம் இருக்குப்பா.
ம்
ஒண்ணு பொண்ணு, ஒண்ணு பையன். இங்க இருக்கிறது வந்து பையன், அங்க இருக்கிறது வந்து பொண்ணு. எவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு பாத்தியா?
காட்டுங்க.
தண்ணி வேணுமா? தண்ணி எடுத்துக்கூட அன்ஷா. என்ன ரெண்டு பேரும் என்ன கண்ணிலேயே பேசிட்டு இருக்கீங்க? என்ன
என்ன கண்ணில் பேசணும் நாங்க? அப்படியே கண்ணிலே கண்ணிலே பேசுறோம் அப்படி.
குடிமா, தண்ணி குடி. நீ என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்க?
என்னம்மா உனக்கு பிரச்சனை? சிரிக்கவும் கூட கூடாதா?
யாரு இந்த பொண்ணு?
சுதந்திரமான இந்த உலகத்துல அதுவும் கூட இது.
அப்புறம் நீ ஏதோ கண்ணால பேசுற,
என்ன கண்ணால பேசினேன்
இப்படிங்கிற இப்படிங்கிற இப்படிங்கிற.
நான் என்னடி இப்படி இப்படி என்ன
சொல்லு, என்ன சொல்லு? திருட்டு மொழி முழிக்கிற சொல்லு.
சொல்றேன்?
அட சொல்லு, வாய் திறந்து.
போலாம்.
எங்க போலாமா? எப்ப நீ என்ன கூட்டு போவ இல்லையா?
நீயும் தான்
இந்த பொண்ணு எங்க டிராப் பண்ணணும்?
இந்த பொண்ணை ட்ராப் எல்லாம் பண்ண வேண்டியது இல்லை, வீட்டுக்கு தான்.
நம்ம வீட்டுக்கு கூட்டு போகணுமா?
ஆமா,
எதுக்கு?
நம்ம கூட தான் இருக்க போறான்.
நம்ம கூட தான் இருக்காளா? என்ன ஆஷா?
நம்ம கூட எதுக்குடா இருக்கணும்?
எல்லாம் நான் சொல்றேன். இப்ப எதுக்கு நீ இப்படி இது பண்ணிட்டு? அம்மா வேற
சொல்ல அன்ஷா, பின்ன நம்ம கூட தான் வரணும் என்னன்னு சொல்ற, வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிற.
கத்தாத, மம்மி இருக்காங்கல்ல, அமைதியா இரு, நான் சொல்றேன்.
சொல்லு.
என்னப்பா மம்மி இங்கதான் நிக்கிறேன். என்ன சொல்ற, பிள்ளை வந்து டிராப் பண்ண போறேன்னு சொல்லி சொன்னையாச்சு நீயே. சரி உன் கூட வேலை செய்யற புள்ள டிராப் பண்ண போறேன்னாக்கா அப்புறம் வந்து நீ அப்படியே கண்ணுல ஜாட பண்ற, கையில ஜாட பண்ற, என்ன சாமி இது?
அதான் அவ சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காங்கம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க இது பண்ணுங்க, சில்லி போடுங்க, தீந்து போச்சு. சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்கா. அவ எப்பவும் பேச
சில்லி போட்டுட்டு ஆனா பேசுற பேச்சு வந்து பாத்தீங்கன்னா வேற விதமாவும் இல்ல இருக்குது.
இல்ல இல்ல, அவ எப்பவும் போல பேசிட்டு இருக்கா நார்மலா. அவ எப்பவும்
இந்த பாப்பா என்ன கூட செய்யற பொண்ணு தானா இல்ல என்ன?
வேலை செய்யற பொண்ணு கூட ஒர்க் பண்ற பொண்ணு தானே.
என்னம்மா நீ ஏன் கூட தான் வேலை செய்யறியா?
போற வழியில அப்படியே ட்ராப் பண்ணி நான் கிளம்பிட்டேன், அவ்வளவுதான்.
இல்லையே, என் புள்ள முகமே வேற மாதிரி இருக்குது. அது இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசுனதுக்கு இப்ப பேசுனதுக்கு வேற மாதிரி இருக்குது எனக்கு.
ஒரே மாதிரிதாங்க இருக்கு.
எனக்கு தெரியாதாப்பா, பெத்தவங்களுக்கு தெரியாதாப்பா பிள்ளையோட முகம் எப்படி எந்த செகண்ட் மாறும்னு சொல்லிட்டு.
நீ ஏன் சும்மா
சும்மா சிரிச்சுட்டு இருக்கிறீங்க.
சரி சரி சரி, போ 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 போ, போய் போடு, போ போய் போடு போ.
நார்மலா பேசிட்டு இருந்தாங்க, நாங்க அவ்வளவுதான்.
என்ன சொல்லு சொல்லு.
இவ்வளவு நம்ம கூட தான் இருக்க போறோம். இதுக்கப்புறம்
ஏன் எதுக்கு?
கல்யாணம் பண்ணிக்க போறோம், கல்யாணம் பண்ணிக்க போறோம். Second marriage.
என்ன ரெண்டாவது கல்யாணமா? என்ன அன்ஷா பேசிட்டு இருக்க?
என்னது என்னது
அன்ஷா என்ன அன்ஷா எனக்கு புரியல.
சொத்தெல்லாம் நிறைய கிடைக்கண்டி, நிறைய சொத்து இருக்குடி அவனுக்கெல்லாம்.
என்னது இப்ப என்ன சொல்லுச்சு அன்சா? இப்ப என்ன சொல்லுச்சு?
ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லுது.
என்னப்பா?
ஆமாங்க.
ஆமாப்பா.
ம்.
யாரு? ஓ ரொம்ப லட்சணமா இருக்குதுப்பா. ஓ ரொம்ப லட்சணமா இருக்குதுப்பா. ரொம்ப லட்சணமா இருக்குது.
என்ன அன்ஷா விளையாடிட்டு இருக்க?
ஏன் சொத்தெல்லாம் இருக்குடி, காரு, நகை, இந்த மாதிரி எல்லாமே இருக்குடி.
அது இருந்து என்ன அன்ஷா, என்ன அன்ஷா பேசிட்டு இருக்க நீ?
ஏன் அம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்ன காரு நகை? எனக்கு தெரியும், எனக்கு அப்பவே தெரியும். இந்த புள்ள வரும் பொழுதே மூஞ்சி வேற மாதிரி இருந்துச்சு. வேலை செய்யற பிள்ளைங்க இந்த மாதிரி வந்து அந்த டைமுக்கு வந்து வரமாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. அதை எப்படி வந்து டிராப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டுப்பா என்னமா நினைச்சேன். என்ன பேச்ச வேலை செஞ்ச புள்ள நல்லா அது என்னப்பா என்ன கல்யாணம்
வேலை செஞ்ச புள்ளதாங்கம்மா, இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கல்யாணம் பண்ணிக்க போற என்ன அன்ஷா பேசிட்டு இருக்க?
டென்ஷன் உட்காருங்கம்மா, நான் சொல்றேங்கம்மா.
பா, அவ ஒண்ணும் டென்ஷன் ஆகல, நீ தான் வேற மாதிரி பேசிட்டு இருக்கிற.
இல்ல இல்ல அம்மா, இல்ல நான் ஒரு மாதிரி பேசல, நீங்க உட்காருங்க உட்காருங்க.
அவ ஒண்ணும் டென்ஷன் ஆகல. நீ உட்காரு சாமி, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு.
என்ன அன்ஷா நீ செகண்ட் மேரேஜ்ங்கிற புரியல.
அனுமா நீ உட்காரு, நான் சொல்றேன், நீ உட்காரு உட்காரு.
நீ இங்க உட்காருமா.
நீ எதுக்கு அவ பக்கத்துல உட்கார்ற, நீ இங்க உட்கார அன்ஷா.
அனுமா இது என்னடி இது, பக்கத்துல இங்க தாண்டி உட்காந்து, பக்கத்துல உட்காரு.
அது தப்பு, அது தப்பு. அது எப்படி அப்படி உட்காரலாம்?
என்ன அன்ஷா? ஏய் நீ இங்க உட்காரு.
அங்க உட்காருமா. நீ தள்ளுமா, தள்ளு தள்ளு, நீ தள்ளு, இங்க வா, இங்க உட்காரு.
என்னம்மா உன் பேர் என்ன?
இல்ல என்ன ஏன் முன்னாடி உட்காருங்க.
வர விடு விடு விடு, இருக்கட்டும் விடு, இருக்கட்டும்
அனுமா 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 இருங்க இருங்க, சரி
நீ கம்முனு
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், விடு விடு.
விடுங்க விடுங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
உட்காரு, அங்க போய் உட்காரு.
சாந்தினி அங்க உட்காரு.
உட்காருங்க. அதே என்ன என் புள்ள முன்னாடி நீ தான் உட்காரணும். அந்த புள்ளைய கூட்டு வந்து பக்கத்துல உட்கார வைக்கிற.
அம்மா புள்ள முன்னாடி தானே உட்காந்து, அவ இல்லாம உட்காந்தாதான் தப்பு.
புள்ள முன்னாடி
நான் அவ பக்கத்துல தான் உட்காரல.
நீ எப்படி அன்ஷா அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வரலாம்?
தப்பு இல்ல, தப்பு தப்புதான்ப்பா.
அம்மா எப்படி கூப்பிட்டு வரலான்னு சொன்னா வண்டியில தான் கூப்பிட்டு வந்தா, வண்டியில தான் கூப்பிட்டு வந்தா, வண்டியில தான் கூப்பிட்டு வந்தேன்.
வண்டியில தான் கூட்டு வந்தியா?
என்ன அன்ஷா காமெடி?
இங்க பாருப்பா, வேற மாதிரி ஆயிருவேன் நான். என்ன என்ன நினைச்சிட்டு சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிருவேன் நான்.
அம்மா இல்லைங்கம்மா.
என்ன அன்ஷா எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு இழுத்துட்டு வந்துட்டு இருக்க.
பக்கத்துல நீ தான் வந்து உட்காரணும் சும்மா.
ஏ என்ன இழுத்துட்டு இழுத்துட்டு வந்துட்டு இவ்வளவு மட்டும் தான் நான் கூப்பிட்டு வந்தேன்
ஆமா, உரிமையா வந்து நீ அப்படியே வந்து பாப்பா வந்து உட்கார்ந்துருக்கு, நீ வந்து பக்கத்துல உட்கார சாமி.
நீ எப்படி இந்த புள்ளைய கூட்டிட்டு வந்த?
வண்டியில.
பா இங்க பாருப்பா, எனக்கு சரியான சூடாயிருன்னு சொல்லிட்டேன் பாத்துக்க. எனக்கு ப்ரெஷர் ஏறிச்சா அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிரும்.
அனுமா இல்லைங்கம்மா இருங்க. நான் இல்ல இல்ல நான் இவள்கிட்ட இருங்க இருங்க.
நீ சொல்ல வந்தது என்ன? இந்த மாதிரி டிராப் பண்ண போறேன்னு தான் நீ சொன்ன.
இல்ல இல்ல நான் அனுமாட்ட நான் சொல்றேன் தெளிவா.
இப்ப என்ன நீ என்ன நீ என்ன நீ சொன்ன?
அனுமா இங்க வா.
நீ எதுக்கு அழுகுற? நீ எதுக்கு அழுகுற? நான் இருக்கேன், நீ நான் இருக்கேன், நீ எதுக்கு அழுகுற?
அனுமா இங்க நீ அழுக வேண்டாம்,
உட்காரு, உட்காரு.
இல்ல
நீ எதுக்கு அழுகுற?
நீ அழுக வேண்டாம், இரு இரு ஒரு நிமிஷம் அழுக வேண்டாம்.
நீ எதுக்கு அழுகுற?
நான் அவள்கிட்ட எல்லாமே கிளியரா சொல்றேங்கம்மா, அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைப்பாங்க சரிங்களா?
என்னப்பா சொன்ன?
அவளுக்கு புரியும், அவளுக்கு புரியும், அவளுக்கு புரியும்.
ஓ, அவ
நான் அவளை சொல்லி புரிய உனக்கு புரியணுமா?
எனக்கு என்ன புரியணும் அன்ஷா, இப்படி இன்னொரு பொண்ணை கூட்டு வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்றேன்னு சொல்ற.
அனுமா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
நீ போ உட்காராத ஃபர்ஸ்ட் நீ என் பக்கத்துல. சீ,
இங்க வா, நான் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன்மா, இங்க உட்காரு.
நீ என்ன எக்ஸ்பிளைன் பண்ற?
கொஞ்சம் அறிவு இருக்காப்பா உனக்கு?
இது என்ன
அம்மா அப்படி இல்லைங்கம்மா. நான் அம்மா எனக்கு ஐயோ
மகன் சொல்லி இந்த அளவுக்கு பார்த்துட்டு நீ
இது என்ன சயின்ஸ் எக்ஸிபிஷனா நீ எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு?
அறிவு எனக்கு அறிவு இருக்க போய் தான் நான் இதை பண்றேன், சொல்றேன் கேளு.
என்ன அறிவு இருக்கா போய் நீ பண்ற?
உனக்கு அறிவு இருக்கா? நீ ரெண்டாவது பொண்டாட்டி வந்து கட்டுவியா நீ?
அம்மா கட்டல, இனிமேல் தான் கட்ட போறேன் நான். அது சொல்றதா வந்தேன்.
என்ன என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க அன்ஷா?
அவ்வளவுதான்.
அனுமா இங்க பாரு, நான் சொல்றேன், இங்க பாரு.
நீ ஒண்ணும் பண்ணாத, நீ அமைதியா ரிலாக்ஸ் ஆயிரு. அம்மா உசுரோட இருக்க சரி, அப்படி அறுத்துரு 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 அப்படியே கழுத்த நான் அப்படியே சும்மா விடுவனா?
அதான் பாத்துக்கோ, நான் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன்.
சீ, தொடாத.
அப்புறம் அறுக்க மாட்டாங்க. இரு, நான் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண அறுக்க மாட்டாங்க, இல்ல அறுத்துற போறேன்.
இங்க பாரு சாமி, நீ எந்த எக்ஸ்பிளைனும் பண்ண வேண்டாம் சரியா?
அம்மா இருங்க இருங்க, சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்றேன் நீ கேளு, நான் சொல்றேன் நீ கேளுன்ட்ட, நான் சொல்றதை நீ கேளுன்ட்ட.
போலாமா நம்ம?
எங்க போறீங்க?
எங்க போவ?